வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி அழகான லோட்டஸ் கோலம் பார்க்கலாங்க. தாமரைப்பூ கோலம். உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் ஈஸியான அழகான கலர் கோலங்கள் நிறைய இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளி போன்ற நாள்களுக்கு போட்டிருக்கும் அருமையான கோலங்கள் இந்த சேனலில் வீடியோவாக இருக்குதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அதில் நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்குறேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய இருக்குது என்னோட இல்லத்தரசி கோலம் சேனல்லையும். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்புறம் என்னோட சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனலையும் பாருங்கள். அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோட சுவை சிக்ஸ் சேனல். அப்படி பிடிச்சதுன்னா சுவை சிக்ஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான லோட்டஸ் கோலம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு அப்படி மங்களகரமாக அம்சமாக இருந்ததுங்க. இந்த கோலம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சேனலையுமே இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.